ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். GEM TV நண்பர்களுக்கு என்னோட வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மடமும் நம்மடமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம பகவத்கீதையிலேருந்து ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோட பார்த்துட்டு இன்றைய நீதிக்கதைக்கு செல்வோம். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாம்யஹம். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத, அதாவது எப்பவெல்லாம் தர்மம் வந்து தர்மம் வந்து அழிந்து போக ஆரம்பிக்கிறதோ, எப்பெல்லாம் தர்மம் குறைந்து வர்றதோ, யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜா சிருஜான்யகம். அதாவது எப்பெல்லாம் தர்மம் குறையிறதோ அந்த நேரத்தில் மட்டும் இல்லை, எப்பெல்லாம் அதர்மம் அதிகமாகிறதோ அப்போ நான் வந்து அப்போ நான் வந்து அவதாரம் எடுத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை ஸ்தாபிப்பேன் அப்படின்னு சொல்கிறார் நம்மளோட கிருஷ்ணர். அதாவது தர்மத்தை காப்பாற்றுறதுக்காகவே அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணர். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம உன்னை மாற்றினால் உலகை மாற்றலாம் அப்படின்னு தலைப்பில் நீதிக்கதையை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இப்போ இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுனா, ஒரு ராஜ்யம், அந்த ராஜ்யத்தில் வந்து நிறைய சி சின்ன சின்ன ராஜ்யங்கள் இருக்குது. அதை வந்து ஒரே ஒரு ராஜா தான் ஆண்டு வர்றார். இந்த ஒரே ஒரு ராஜா இது எல்லாத்தையுமே ஆண்டு வரும்போதே நமக்கு தெரியும் இவர் எவ்வளோ சக்திசாலியான ராஜா அப்படின்னு. ஏன்னா அவர் அவர் வந்து ஒரு சின்ன ப பிரதேசத்துலேருந்து ஆரம்பித்தார், ஒரு சின்ன இடத்துலேருந்து ஆரம்பித்து அதை சுற்றி இருக்கிற நாடுகள் எல்லாம், அதை சுற்றி இருக்கிற பிரதேசங்கள் எல்லாம் கைப்பற்றி, அது பக்கத்தில் இருக்கிற ராஜ்யங்கள்லாம் கைப்பற்றி, அது பக்கத்தில் இருக்கிற ராஜ்யங்கள்லாம் கைப்பற்றி, இந்த மாதிரி அவரோட ராஜ்யத்தை, அவரோட ஒரே ராஜ்யத்தை வந்து பெருசாக்கிக்கிட்டே பெருக்கிட்டே போகிறார் இந்த ராஜா. இந்த ராஜ்யங்கள் எல்லாம் ஆண்டு வர அந்த ஒரே ராஜாவுக்கு ஒரே ஒரு கவலை மட்டும் இருக்குது. என்னன்னா அவருக்கு உடம்பு வலி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அவர் ரொம்ப நா ரொம்ப நேரம் நடக்கவே முடியல அவரால். இந்த மாதிரி போர்க்களத்துக்கெல்லாம் போயிட்டு ராஜ்யங்களை கைப்பற்றுறதுக்கு நடந்து தான் போயாகணும் அந்த காலத்தில். ஏன்னா அந்த காலத்தில் வந்து ரதங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ர ரதங்கள் இருக்கே அது மேலே ஏறி போகலாம் அப்படின்னு சொன்னால் அதுவும் இருக்குது. ஆனால் அதுக்கும் அவர் வந்து நடந்து போய் தான் ஆகணும், ரொம்ப தூரம் நடந்து போய் தான் ஆகணும். ஏன்னா அந்த குதிரைகளாலையும் ரொம்ப தூரம் நடந்து கூட்டிகிட்டு போக முடியாது, அவ்வளோ வெயிட்டான அந்த ராஜாவை. அதனால அவர் நடந்து போகிறதுக்கு முடிவெடுக்கிறார், உடம்பு வலி என்னதான் இருந்தாலும். ஒரு நாள் அந்த மாதிரி தான் ரொம்ப தூரத்துக்கு ந நிறைய மைல் கடந்து போயிட்டு ஒரு ராஜ்யத்தை கைப்பற்றிட்டு திருப்பியும் அந்த வெற்றியோட சிரிப்போட புன்னகையோட வரார் இந்த ராஜா அவர் அரண்மனைக்கு. ஆனால் இவர் ராஜ மாளிகைக்கு அரண்மனைக்கு வந்த உடனே அவரோட அறைக்கு போனதுக்கப்புறம் தான் அவர் வலியில வந்து துடிக்க ஆரம்பிக்கிறார், கட்ட ஆரம்பிக்கிறார். அவர் கால்கள் வந்து அவ்வளோ வலிக்க ஆரம்பிக்கிறது அவருக்கு. இந்த கால்கள் முக்கியமாக எங்கே வலிக்கிறதுனா அவரோட குடிகாலில், அதாவது காலோட அடிப்பக்கத்துல தான் அதிகமாக வலிக்கிறது இந்த ராஜாவுக்கு.
அடிப்பக்கத்துலேயே இவ்வளோ வலிக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் அந்த ராஜாவுக்கு தெரியுது, ஓஹோ நம்ம நடந்து போன இந்த தெருக்கள் எல்லாமே, இந்த நடந்து போன பாதை எல்லாமே மேடும் பள்ளமாக இருந்தது, அங்கங்கே கல் இருந்தது, அதனால் அங்கங்கே குட்டினது, அதனால ரொம்ப வ வலி ஏற்படுறது என்னோட காலோட அடிப்பகுதியில். அதனால் அந்த கல்கள் அந்த கற்கள் எல்லாம் அகற்றிட்டு அந்த எல்லா இடத்துலையுமே வந்துட்டு மிருகத்தோட, அதாவது மிருகங்களோட தோள்களை போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார் இந்த ராஜா. அப்படி ஒரு ஆணை விதிக்கிறார். அவர் அவர் சொன்னபடியே அந்த மந்திரி வந்து கேட்குறாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேலை ஆட்கள்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த எவ்வளோ புலிகளை உங்களால் கொல்ல முடியுமோ கொன்னுக்கோங்க, எவ்வளோ சிங்கங்களை கொல்லணுமோ கொன்னுக்கோங்க, எவ்வளோ சிறுத்தைகள் கொல்லணுமோ கொன்னுக்கோங்க, நீங்கள் எவ்வளோதான் மிருகங்களை கொன்னாலும் எதுக்கிட்டேருந்து அதிகமாக தோல் கிடைக்கிறதோ அதை கொன்னுட்டு அதோட தோலை ஃபுல்லாக விரித்து வைங்கோ ராஜா போகிற பாடையில். அப்போ தான் அவருக்கு ஒரு மெ மிருதுவான ஒரு பாடை இருக்கும், மெத்து மெத்துன்னு ஒரு பாடை இருக்கும், அப்போ தான் அவர் பாதங்கள் வலிக்காமல் கால்கள் வலிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறத இந்த அமைச்சர். இதை கேட்டுகிட்டே இருந்த இப்போ இந்த மாதிரி நம்ம அமைச்சர் இந்த மந்திரி வந்து ஒரு ஆர்டர் இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அதே ராஜ்யத்தில் வசித்து வந்த ஒரு செருப்பு தைக்கிறவன், அந்த செருப்பு தைச்சே அவர் வாழ்க்கையை ஓட்டுற அந்த செருப்பு தைக்கிறவனுக்கு அந்த காப்லருக்கு இந்த விஷயம் போடுறது, காதுக்கு போடுறது. அப்போ உடனே ராஜசபைக்கு போயிட்டு ராஜாவை எச்சரிக்கை பண்ணணும், அவரை எச்சரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் இவன். அவன் என்ன எச்சரிக்க நினைச்சான், அப்படி ராஜா கிட்ட அவன் என்னன்னா சொல்ல போறான், நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.